வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா ஆராய விசேட குழு நியமனம். பராட்டே சட்டம் தொடர்பான சலுகை காலம் நீடிப்பு. பாடசாலைகளுக்கு விடுமுறை, கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்ள இணைந்து செயற்படுவோம், இந்தியாவுக்கு சீனா அழைப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். பராட்டே சட்டம் தொடர்பில் வழங்கப்பட்ட சலுகை காலம் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025 மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் சலுகை தொடர்பில் கலந்துரையாடிய 25 மில்லியன் ரூபாவிற்கும் குறைவான கடனை பெற்றுள்ள சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்காக 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை இந்த சலுகை காலம் கிடைக்கும். இதற்கிடையில் 25 மில்லியன் முதல் 50 மில்லியனுக்கும் இடையில் கடன் பெற்றுள்ள சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்காக 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளதுடன் 50 மில்லியனுக்கும் அதிகளவான கடனை பெற்றுள்ளவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் வங்கிகளுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்த சிறு மற்றும் நடுத்தர வணிகங்களுக்கு மட்டுமே இந்த சலுகைகள் பொருந்தும் என்று நிதியமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அரசாங்கம் ஃபெராட்டே சட்டத்தை செயற்படுத்துவதை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31 வரை நிறுத்தி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆராய விசேட குழுவை நியமிக்க அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வது குறித்தும் புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்தும் அரசாங்கம் விரிவான ஆலோசனை நடத்தும் என பதில் அளித்திருந்தார். பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட வேண்டும் என வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
2025ஆம் ஆண்டில் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான விடுமுறை காலம் குறித்து கல்வி அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடையும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் முதல் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கி மே மாதம் 9ஆம் தேதி முடிவடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளின் விசாரணையை விரைவுபடுத்துவதற்காக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. சுமார் 40,000 வழக்குகள் தற்போது நிலுவையில் உள்ளன என்ற வெளிப்பாட்டிற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தீர்ப்புகளை வழங்குவதில் உள்ள சிக்கலான தாமதங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீடித்த மற்றும் சவாலான சூழ்நிலைகளுக்கு வழிவகுத்துள்ளன என்பதை அமைச்சகம் எடுத்துக்காட்டியுள்ளது. இந்த பிரச்சினையை தீர்க்க நீதி அமைச்சகத்துடன் பல சுற்று விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளன. சிறுவர் துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதற்கு விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும், பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி வழங்குவதற்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக உடனடியாக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்வதன் அவசியத்தையும் அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கு சட்டமா அதிபர் துறையின் ஆதரவை பெறுவதற்கான திட்டங்களும் வகுக்கப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை 123 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 99 முறைப்பாடுகளும், வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 24 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. அத்துடன் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை 13 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 11 வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் சமீபத்தில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தை தொடர்ந்து அனர்த்த நிவாரண மீட்பு பணிகளுக்கு உதவ அனுப்பப்பட்ட முப்படை வீரர்களை கொண்ட சிறப்பு மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண குழு மியன்மாரில் நிவாரண பணிகளை ஆரம்பித்துள்ளன. கடந்த திங்களன்று யாங்கோன் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த இலங்கை குழுவினர் யாங்கோனிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாதிக்கப்பட்ட பகுதியில் தங்கியிருந்து அந்நாட்டு அதிகாரிகளின் உதவியுடன் 2 நடமாடும் மருத்துவ முகாம்களை நடத்தி வருகின்றனர்.
அவசர மருத்துவ தேவைகளை கண்டறிய சூழ்நிலை மதிப்பீட்டை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்க தொடங்கியுள்ளது. பிரதானமாக அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்குதல், காயங்களுக்கு சிகிச்சை அளித்தல் மற்றும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் தேவைகளை பூர்த்தி செய்தல் போன்றவற்றில் அவர்கள் கவனம் செலுத்தி வருகின்றமை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நிவாரண குழுவினரின் தொழில்முறை மற்றும் மனிதாபிமான சேவைக்கான அர்ப்பணிப்பு மற்றும் சேவை பாராட்டுக்குட்பட்டுள்ளதுடன் அவசர காலங்களில் பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் ஒற்றுமைக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாகவும் அமையும். இலங்கை பாதுகாப்பு அமைச்சு இந்த குழுவினரின் நிவாரண பணிகளை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. மேலும் தேவைப்படுபவர்களுக்கு சரியான நேரத்தில் மற்றும் பயனுள்ள உதவிகளை வழங்குவதற்கான படைப்பிரிவின் திறனில் நம்பிக்கையை வெளிப்படுத்தி அதன் முழு ஆதரவையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காணாமல் போனோர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற பொறிமுறை இல்லாத எந்த ஒரு முறையையும் ஏற்றுக்கொள்வதற்கு பாதிக்கப்பட்ட சமூகம் தயாராகவில்லை என சாணக்கியன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்றைய தினம் கலந்து கொண்டு இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த விடயங்களில் அரசாங்கம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். நாடாளுமன்றத்தில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது பிரதமரிடம் இது தொடர்பில் வினவியிருந்தார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய 16 வருடங்களாக இந்த பிரச்சினைகளுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் தாம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களே ஆவதாகவும் இந்த குறித்த காலப்பகுதியில் தம்மாலான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காகவே செயற்படுவதாகவும் இது ஒரு சவால் எனவும் குறிப்பிட்டிருந்தார். காணாமல் போனோர் மற்றும் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் பெயரளவில் செயற்பட்டனவே தவிர உறுதியாக செயற்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாகவே மக்கள் இந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இவற்றை நிவர்த்தி செய்வதற்காக தாம் தொடர்ந்து செயற்பட்டு வருவதாகவும் பிரதமர் ஹரிணி குறிப்பிட்டுள்ளார். 16 வருடங்கள் கடந்த இந்த விடயங்களை விசாரிப்பது இலகுவானது அல்ல என்றாலும் நீதியை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் செயற்படுவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் குற்ற புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். தரமற்ற ஈமோகுளோபின் தடுப்பூசிகள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று முற்பகல் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையானார். இதனை அடுத்து அவர் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி உலக பொருளாதாரத்தையே வீழ்ச்சியடைய செய்வதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்து வரும் நிலையில் வணிக ஒப்பந்தம் மேற்கொள்ள உலக நாடுகள் தன்னிடம் கெஞ்சுவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் வணிக ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னை தொலைபேசியில் அழைக்கும் உலக நாட்டு தலைவர்கள் பலரும் ஒப்பந்தத்துக்காக உயிரை விடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். குடியரசுக் கட்சி உறுப்பினர்களுடன் நடைபெற்ற இரவு விருந்து நிகழ்ச்சியில் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி எந்த நாட்டின் பெயரையும் குறிப்பிட்டு சொல்லாமல், தயவு செய்து எங்களுடன் ஒப்பந்தம் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்கின்றோம் என்று கூறுகிறார்கள். இந்த பேச்சின் போது அவர் இந்த நாட்டின் பெயரையும் குறிப்பிடாவிட்டாலும் கடந்த வாரம் வியட்நாம் பொதுச் செயலாளர் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் வைத்துக் கொள்வதற்காக தங்களது வரியை 0 அளவுக்கு கூட குறைத்துக் கொள்கின்றோம் என்று அனுப்பிய தகவலை வெளியிட்டிருந்தார். மேலும் தென்கொரியாவின் பொறுப்பில் உள்ள ஜனாதிபதி தன்னை தொடர்பு கொண்டு வணிக ஒப்பந்தங்கள் குறித்து பேசியதாக கடந்த திங்கட்கிழமை ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் இந்த அழைப்புகளை உறுதி செய்யும் வகையில் வெள்ளை மாளிகை எந்த அழைப்பு பதிவுகளையும் வெளியிடவில்லை. மேலும் ட்ரம்ப் பேசுகையில், எந்த மோசமான விஷயத்தை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பது எனக்கு தெரியும். நான் என்ன செய்கின்றேன் என்று எனக்கு தெரியும். நான் என்ன செய்கின்றேன் என்று உங்களுக்கும் தெரியும். அதனால் தான் நீங்கள் எனக்கு வாக்களித்தீர்கள் என்று கூறி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி பரஸ்பர வரி விதிப்பு என்ற பெயரில் இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு கூடுதலாக வரி விதித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 26% வரி விதித்துள்ளார். அதேபோல் சீனாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு ஏற்கனவே 54% கூடுதல் வரியை ட்ரம்ப் விதித்தார். தற்போது சீன இறக்குமதிக்கு கூடுதலாக 50% வரி விதித்துள்ளார். இதன் மூலம் சீனாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி 104% அதிகரித்துள்ளது. இதனால் உலக அளவில் பெரும் வர்த்தக போர் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு பதிலடியாக சீனா 34% கூடுதல் வரி விதித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்ள இணைந்து செயற்படுவோம் என்று இந்தியாவுக்கு சீனா அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக சீன தூதரக செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சீனா இந்தியா பொருளாதார வர்த்தக உறவு இருதரப்பு நன்மைகளை அடிப்படையாக கொண்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்கொள்ளும் உலகின் இரு வளர்ச்சியடைந்த நாடுகள் இணைந்து செயற்பட்டு இந்த கடினமான சூழ்நிலையை கடக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
18வது IPL cricket தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இதுவரை 22 லீக் போட்டிகள் நடந்து முடித்துள்ளன. இந்த லீக் போட்டிகளின் முடிவில் புள்ளி பட்டியலில் டெல்லி, குஜராத், பெங்களூர், பஞ்சாப் அணிகள் முதல் 4 இடங்களில் உள்ளன. தொடர்ந்து 5 முதல் 10 இடங்கள் வரை முறையே லக்னோ, கொல்கத்தா, ராஜஸ்தான், மும்பை, சென்னை, ஹைதராபாத் அணிகள் உள்ளன. தலா 5 முறை சாம்பியன்களான மும்பை மற்றும் சென்னை அணிகள் நடப்பு தொடரில் 5 போட்டிகளில் ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளன. அதிலும் குறிப்பாக சென்னை அணி கடைசியாக விளையாடிய 4 போட்டிகளிலும் தோல்வியடைந்துள்ளன. முல்லன்பூரில் நேற்று நடைபெற்ற பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் 18 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி தோல்வியை தழுவியுள்ளது. இந்நிலையில் நேற்றைய போட்டி முடிந்த பின்னர் CSK அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நேற்றைய போட்டியை பொறுத்தவரை களத்தடுப்பில் நாங்கள் பெரிய தவறுகள் செய்தோம். சில நேரங்களில் அழுத்தத்தின் கீழ் எப்படி செயற்பட வேண்டும் என்கின்ற துல்லியம் இல்லை. பஞ்சாப் வீரர் பிரியன்ஷ் ஆர்யாவின் சிறப்பான இன்னிங்ஸால் நாங்கள் அழுத்தத்திற்கு உள்ளானோம். அவரை கட்டுப்படுத்த நாங்கள் சிறப்பாக செயற்பட்டிருக்க வேண்டும். அங்குதான் போட்டி எங்களிடமிருந்து விலகிச் சென்றது. நாங்கள் IPL தொடரை வெல்ல வேண்டுமானால் பெரும்பாலான ஓட்டங்களை பெறுவதற்கு முதல் 3 வீரர்கள் கட்டாயம் சிறப்பாக செயற்பட வேண்டியது அவசியம். நாங்கள் அதை செய்யவில்லை. இருப்பினும் நேற்றைய போட்டியில் ஓரளவு நன்றாக செயற்பட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. போட்டியின் நடுவில் எங்களால் அதே வேகத்தில் விளையாட முடியவில்லை. காரணம் எதிரணியின் சிறப்பான பந்து வீச்சாக கூட இருந்திருக்கலாம். போட்டியின் நடுவில் நாங்கள் சிறப்பாக செயற்படாதது தோல்விக்கு காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.